அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமையில் அஷ்டமி. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை தவறாமல் இரவுக்குள் எப்போ நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. இந்த நாளில் முடிந்த வரை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. அங்கு வீற்றிருக்கும் பைரவருக்கு நடக்கும் அபிஷேகத்தை உட்கார்ந்திருந்து பாருங்க. எதற்கெடுத்தாலும் குழப்பம், எதற்கெடுத்தாலும் எனக்கு அழுகை வருது, என் மனசே வந்து கனமாக இருக்குது, எனக்கு வேதனையாக இருக்குது, மன பயமாக இருக்குது, மனப்பதட்டமாக இருக்குங்கிறவங்கெல்லாம் பைரவர் வழிபாடு செய்யுங்க. எட்டு திக்கிலும் இருந்து நம்மை காக்கக்கூடிய தெய்வம் பைரவர். பைரவர் வழிபாட்டை செய்ய வேண்டிய திதி பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி திதி. இந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமியை தவற விடாதீங்க. தவறாமல் வழிபாடுகளை செய்யுங்க. அந்த வழிபாடுகளோடு சேர்த்து வழிபாடுகளில் ரொம்ப முக்கியம் தீபம் ஏற்றுறது, தூபம் போடுறது, இந்த ரெண்டையும் தவறாமல் செய்யுங்க. அதோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தையும் உங்கள் வீட்டில் இரவுக்குள்ளே எப்போ நேரம் கிடைச்சாலும் செஞ்சுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கேற்ற முறையான பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பூஜையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு தட்டு எடுத்து தட்டில் வெத்தலை வைங்க. அதன் மேலே ஒரு அச்சு வெல்லம் வைக்கணும். ஒரு அச்சு வெல்லத்தை வச்சு அந்த அச்சு வெல்லத்தை சுற்றி எட்டு மிளகுகள் வைக்கணும். வச்சு பூஜையில் வச்சு மனதார பைரவரை வேண்டிக்கோங்க. மறுநாள் காலையில் அந்த வெத்தலை, மிளகு, அச்சு வெல்லம் அப்படியே எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் வந்து ஆறு, ஏரி, கடல், குளம் இது மாதிரி நீர்நிலைகள் இருந்தால் போட்டுடலாம். இல்லை அப்படின்னா விருட்சத்துக்கு அடியில் கொண்டுட்டு போய் போட்டுருங்க. நான் சொல்லக்கூடிய எல்லா பரிகாரமே பார்த்தீங்கன்னா ஒன்று விருட்சத்துக்கு அடியில் கொண்டு போய் சேர்த்துடணும், இல்லை அப்படின்னா ஓடும் நீரில் கொண்டு போய் சேர்த்துடணும். இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை நிறைவு செய்யக்கூடிய முக்கியமான முறை. இதை நீங்கள் வந்து எப்பவுமே வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ரெண்டில் ஒன்று தான் நம்ம கண்டிப்பாக செய்யணும். இப்போ இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால கண்டிப்பாக எதிரி தொல்லையும் நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், பணம் சேரும் யோகம் உண்டாகும், கடன் தீரும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மனதார பைரவரை வேண்டிட்டு செய்யுங்க, நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது நம்முடைய பிக்டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை பாருங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.